எம்மாடி சிந்து, சிந்து,
சொல்லுங்கப்பா.
எம்மாடி ஏன் மக்களே இப்படி அழுதுகிட்டே இருக்க?
ஏப்பா பாருங்கப்பா, என்ன பெத்தவ நான் பெத்தவங்க யாருமே எனக்குன்னு இல்லை. எல்லாரும் என்னை விட்டுட்டு எங்கெங்கேயோ போயிருக்காவ. நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேன்.
அப்படி கிடையாதுமா.
இல்லைப்பா, என்னை யாருக்குமே பிடிக்கல. நான் பெத்த ரெண்டு பிள்ளைங்களும் நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டாவ. நீ எங்களையெல்லாம் எப்படி வளர்த்துனியோ அப்படி தானப்பா நானே என் பிள்ளைங்களை வளர்த்துனேன். ஜனனியெல்லாம் நான் எப்படி வளர்த்துருக்கேன் தெரியுமாப்பா? ஆனால் ஒரு நிமிஷம் கூட எங்களை பற்றி யோசிக்காம இப்படி போயிட்டா.
உன் வலி என்னன்னு எனக்கு புரியுது மக்களே. ஆனால் நீ இப்படி அழுதுகிட்டே இருந்ததுனால நடந்தது எதையும் மாற்ற முடியாதுல.
வேண்டாப்பா, எதுவுமே மாற வேண்டாம். அவ போனது போனதாவே இருக்கட்டும். ஆனால் நந்தினி நான் இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியும் என்னை இங்கே தனியாக விட்டுட்டு அவ அங்கே போய் நிற்க. ரெண்டு பேருக்கும் திருப்பி வரணுன்னே தோண மாட்டேங்க. எத்தனை நாளா நான் இங்கே தனியாகவே இருக்கேன்ப்பா. யாராவது எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாவளா?
நான் இப்பவுமே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மக்களே, உடனே கிளம்பி வர சொல்லுகேன்.
வேண்டாப்பா, என் மேலே அக்கறை இருந்தா அவங்க வந்திருப்பாவளா. நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்க எப்போ வரணும்னு தோணுதோ அப்பயே வரட்டும்.
சிந்து, சிந்துமா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லேன், நீ கோவப்படாமல் கேளு மக்களே. அப்பா மேலே உனக்கு மரியாதை இருக்கலாம்.
இருக்குப்பா, சொல்லுங்க.
ஜனனி இப்படி பண்ணதை நினச்சி நீ தினம் தினம் இப்படி வருத்தப்பட்டுட்டே இருக்கிறது அப்பாவுக்கு கஷ்டமாக இருக்குது. அன்னைக்கு அந்த பையன் ஜனனியை கேட்டு கொடுன்னு கேட்கறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் அவனை திட்டி அனுப்பி விட்டுட்டீங்க. அதுக்கப்புறமா நான் வெளியே போய் பார்த்து அவன்கிட்ட பேசினேன். ரொம்ப நல்ல பையன் மக்களே, நம்மளே தேடி இருந்தால் கூட அந்த பையனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை நம்ம ஜனனிக்கு கிடச்சிருக்கவே மாட்டான்.
என்னப்பா நீங்கள் நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அந்த பையனுக்கு ஒரு வேலை இல்லை, ஒரு வீடு இல்லை, எதுவுமே இல்லை. எப்படிப்பா என் பிள்ளைய அவன் நல்லா பார்த்துப்பான்?
ஏன் சிந்து, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா? ஒருத்தங்க சந்தோஷமா இருக்கிறத முடிவு பண்ணது காசு, பணம், வீடு, காரு, பங்களா இதெல்லாம் தானோ?
இப்போ நீங்கள் என்னப்பா சொல்ல வரீங்க?
அப்படி பார்த்தா ஒன்றை நான் கட்டி கொடுக்கும்போது தான் உங்கள் வீட்டுக்கார விலைக்கு எதுவுமே கிடையாது. இப்போ இருக்க வசதி வாய்ப்பு எல்லாமே ஜனனி பிறந்ததுக்கு அப்புறம் வந்தது தான். அதுக்கு முன்னாடி உங்ககிட்டயே இது எதுவுமே கிடையாது. உங்களுக்கும் பிஸ்னஸில் லாஸ் ஆயிருக்கு. அப்போ உங்கள் அண்ணன் தானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாவ? சொல்லு சிந்து.
அப்பா அது வேற இது வேறப்பா.
அது வேற இது வேற கிடையாது சிந்து. அந்த பிள்ளைக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. அவள் உங்ககிட்ட எதுவும் கேட்காம வாடி போகல. எவ்வளவோ வாட்டி சொன்னாவ, நீங்கள் கேட்கல. உங்களை வந்து நான் தப்பு சொல்லலை. ஒரு வாட்டியாவது இருந்து அவகிட்ட பேசியிருக்கணும் சிந்து. நம்ம யாராவது அதை பண்ணோமா? நம்ம அவகிட்ட பேசும்போது மனசு விட்டு அவள் எல்லாமே சொல்லிட்டான்னு வச்சுக்கோயேன். நாமளும் அதை கோவப்படாமல் கேட்டிருந்தா எப்பமோ அவள் மனசுல இருந்து இருந்த விஷயம் எல்லாமே போயிருக்கும். இப்படி லவ் பண்ணிக்கே ஓடி போறேன் கல்யாணம் பண்ணிக்கேன்ற ஒரு எண்ணமே இருந்திருக்காது. நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து அவகிட்ட கோவப்பட்டோம். அந்த பையன் வந்ததும் நம்ம தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பேசி அவனை எதோ சொல்லி திட்டி அனுப்பிட்டோம். அந்த பையன் வருத்தப்பட்டுட்டே இறங்கி போனது அவளுக்கு இன்னும் அவன் மேலே பாசமும் ஒரு என்ன சொல்லதுக்கு, ஐயோ நம்ம அம்மா அப்பா இப்படி சொல்லிட்டாவல, அவன் எங்களுக்கு எனக்காண்டி அவன் என்னெல்லாம் கஷ்டப்படுக்கான் அப்படின்னு நினச்சி அவன் இந்த முடிவு எடுத்திருப்பான்.
இப்போ எவனோ ஒருத்தன்பா எதுவுமே இல்லாமல் என் பிள்ளைய வந்து கெட்டி கொடுன்னு கேட்டால் எப்படிப்பா நான் கெட்டி கொடுத்துருப்பேன்?
அன்னைக்கு நீங்கள் பேசின வார்த்தைகள்ல எனக்கே கோவம் வந்துச்சு சிந்து. ஆனால் என்ன செய்துக்கு உங்கள் பிள்ளைலாம் அவங்க வாழ்க்கையில என்ன வேணும் வேண்டாம்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால தான் நானும் அம்மையும் எதுவுமே சொல்லாமல் வாய் திறக்காம இருந்தோம்.
அந்த பையனை பார்த்து உங்கள் வீட்டுக்காரவிய மாதிரி என் பையன் ஒருத்தன் இருக்கானே, என்னெல்லாம் வார்த்தைகள் கேட்டிருப்பான். அதே வார்த்தையை நம்ம வீட்டில் யாராவது நம்ம பிள்ளைங்களை பார்த்து கேட்டால் நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். தெருவில் போகிற ஒருத்தனுக்கு உன் தங்கச்சியை கேட்டு கொடுப்பியான்னு அந்த பையனை பார்த்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போ அவனுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். சரி, நீங்கள் கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் அப்படி பேசிட்டீங்க. கோவப்படாமல் இருந்து அந்த பையன்கிட்டையும் எடுத்து சொல்லி புரிய வச்சிருந்தாலே அவன் புரிஞ்சுக்கிடுவான். நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலையுமே அவன் வந்து ஜனனியை என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் தாத்தா, ஏன்னா எனக்கு வந்து வீடு இல்லை, எனக்கு வந்து வேலை கிடையாது, கண்டிப்பாக நல்லா ஜனனியை சந்தோஷமாக வச்சுக்க முடியாது, அதனால நீங்களே அவள் லைஃப்பில் என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கிடுங்கன்னு என்கிட்ட கடைசி அந்த பையன் சொல்லிட்டு போனான். நீங்கள் கோவப்பட்டு சொன்னதையே அவன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவனை உட்கார வச்சு பொறுமையாக சொல்லியிருந்தான் அவனும் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பான், ஜனனியும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துருப்பான். இந்த விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு வர்றது காரணமே நீயும் உங்கள் வீட்டுக்காரவியலும் உங்கள் அண்ணன் தான். நம்ம பெரியவங்க தான் இருந்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து எடுத்து செஞ்சிருக்கணும். கோவப்பட்டதுனால வந்து வினைய பார்த்தீங்களா, பிள்ளை ஓடி போயிட்டு. சரி, இப்போ நடந்ததையே சொல்லி சொல்லி உன்னை நான் காயப்படுத்த விரும்பல. அந்த பையன்கிட்ட நான் பேசுனதை வச்சு சொல்லுங்க, ரொம்ப நல்ல பையன், இப்போ வந்து கண்டிப்பாக படித்து முடிச்சது அவனுக்கு வேலை கிடச்சிரும், கண்டிப்பாக ஜனனியா நம்மளை விட சந்தோஷமாக அவன் வச்சுப்பான்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
இப்போ என்னப்பா நீங்கள் சொல்லுவீங்க? எங்களை யாரையும் வேண்டான்னு ஓடி போய் அந்த பையனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கா, அவளை நீங்கள் மன்னிக்க சொல்கிறீங்களா?
உடனே மன்னிக்கணும்னு நான் சொல்லலை, ஆனால் கொஞ்சமாவது ட்ரை பண்ணு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். சிந்து, எவ்வளோ நாளைக்கு நீ பேசாமல் இருப்ப ரெண்டு பேர்கிட்டையும்? சரி, ஜனனி விஷயத்தை நீ என்ன தப்பு பண்ண? இப்போவே நான் இன்னொருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு கோவத்தில் தாம் தூம்னு குதிச்சு அவளும் வீட்டை விட்டு போயிட்டா. இப்போ நந்தினி விஷயத்துலையும் நீ அதே தான் பண்ண போற. பிள்ளைங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணாதான் சிந்து அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதை விட்டு காடு பணம் பங்களான்னு எதை வாங்கி கொடுத்து மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாலும் வாழ்க்கை பூரா அவங்க அதை நினச்சி நினச்சி தான் அழுதுகிட்டே இருக்க போறாவ. நீங்களும் தான் மூணு பேரும் கல்யாண வயசுல வீட்டில் இருந்தீங்க. அப்போ உங்கள் மூணு பேர்கிட்டயும் கேட்காமையா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? அந்த காலத்தில் ஒவ்வொரு அப்பாங்களெல்லாம் எப்படி இருந்தாங்க உங்களுக்கும் தெரியும்ல. உன் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் அவங்க அப்பா யாரை சொன்னாவளோ கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்டினாவ. உங்கள் மூணு பேரையும் நான் அப்படியே விட்டேன். கல்யாணத்துக்கு அன்னைக்கு தான் மாப்பிள்ளையோட முகத்தையே பார்க்க முடியும் ஒரு சில பிள்ளைங்களுக்கு. உங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல. முன்னாடியே உங்ககிட்ட நான் பேச வச்சு உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா கேட்டு தானே கல்யாணம் பண்ணேன்.
ஆமாப்பா.
அந்த காலத்துலேயே நான் அப்படி தான் பண்ணேன். இந்த காலத்தில் அவங்களுக்கு பிடிக்காம ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்றது நடக்கிற விஷயமா?
இப்போ நான் என்னப்பா பண்ணணும்?
நீ எதுவுமே பண்ணாண்டா சிந்து. நீ இப்படியே ஒவ்வொரு விஷயமா நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கல, அப்பாவுக்கு மனசு கேட்கல, மனசில் இருந்தது எல்லாத்தையும் அப்படியே கொட்டிட்டேன். இப்போ நீ இப்படியே அழுதுகிட்டே இருந்தானா அப்பாவுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஜனனிக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு மூணு நாளாக நல்ல காய்ச்சல், அந்த பிள்ளைக்கு எந்திக்கவே கலையிலன்னு தான் உங்கள் அம்மா போயிருக்கா. என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. நம்ம பிள்ளைங்களா அப்படியே விட்டுற முடியாது. நீயும் கோவமா இருக்க, உன்னையும் கூட்டு போக முடியாது. அதனால சரின்ட்டு நந்தினியும் கூட்டு போயிருக்கா. நாளைக்கு காலையில் திருவிழா பார்க்க எல்லாரும் போறாவலாம்.
திருவிழா பார்க்கவா? எங்கப்பா?
ஆமாம், சுசீந்திரம் கோவிலில் தேர் விழாலாம்.
ஓ, நாளைக்கா?
ஆமாம் மக்களே, சின்ன வயசில் ஒன்றை ராணி செல்வி எல்லாரையும் கூட்டிகிட்டு அப்போ போவோம்ல. நைட்டு நைட்டு போய் லைட்லாம் பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் நம்ம தேரெல்லாம் பார்த்து மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரும்ல.
ஆமாப்பா, சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம். உங்கள் கையையும் பிடிச்சிட்டு திருவிழா கூட்டத்தில் போகும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நான் உங்களையெல்லாம் கெட்டி கொடுத்ததுக்கப்புறம் நான் திருவிழா பார்க்க போகவே இல்லை. எனக்கு அங்கே போனாலே உங்கள் ஞாபகமாகவே இருக்கும். இப்போ தான் அம்மா ஃபோன் பண்ணா சிந்து, ராணி, செல்வி, அம்மா, நந்தினி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து அந்த திருவிழா பார்க்க போகிறாங்களாம். உன்னையும் கூட்டிட்டு வான்னு சொல்லதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணா. நீயும் எங்கள் கூட வருவியா?
இப்போ எல்லாரும் வராவளா?
ஆமாம்மா, உன் தங்கச்சிங்க எல்லாரும் வரவ, பிள்ளைங்க எல்லாரும் வரவ.
இப்போ ஜ ஜனனியும்?
அவ ஒன்றும் நம்ம கூட வரமாட்டா மக்களே, அவ தனியாக போய்க்கிடுவா.
ஏன்ப்பா யார் கூட தனியாக போவாளாம்?
அவ உன் கண்ணில் மாட்டாம இருந்தா போறாதா, அதை நான் பார்த்துக்கிட்டேன். நாளைக்கு நீ திருவிழா வரியா எங்க கூட? அப்படியே போய் பொங்கலுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வருவோம் எல்லாருக்கும். அப்பா காண்டி வா மக்களே. வரும்போது அப்படியே அம்மையும் நந்தினியும் கூட்டிட்டு வந்துருவோம்.
சரிப்பா, நாளைக்கு பாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கெல்லாம் போய் எவ்வளோ நாளாச்சு?
ம் அதுதான் என் பிள்ளை. சரி அப்பா உனக்கு காஃபி போட்டு வச்சிருக்கேன், வா குடிக்கலாம். காஃபி ஆறி இருக்கும், சூடு பண்ணி தாரேன். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியே இருப்போம் வா.
ஆ சரிப்பா. ஏ பிள்ளைங்களா கொஞ்சம் போல தாங்க, நானும் கட்டுங்க. எது இருக்கட்டும் அத்தே, கொஞ்ச நேரம் போயிருக்கு, நாங்களே பேசி பேசி அப்படியே எல்லாத்தையும் கட்டிடுவோம். ஆமாம்மா, ஏதாவது கதையை விட்டுக்கிட்டே பூவை தொடுத்து அப்படியே அவ்வளோத்தையும் தொடுத்து வச்சிடலாம். சும்மா ஏன் இருந்து எனக்கு போர் அடிக்கலாம். நீங்களே எதையாவது கதையை விடுங்கத்தே. ஏம்மா நைட்டு சாப்பாடு நான் இவர்கிட்ட கடையில் வாங்கிட்டு வர சொல்லி இங்கே சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போகலாம். இல்லை ராணி, மத்தியானம் வச்சு மீன் கறி மீன் பொரிச்சதெல்லாம் நிறைய இருக்கு பார்த்துக்க, வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அது இருக்கட்டுமா, நீ இன்னைக்கு கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம். நைட்டு சிக்கன் ஏதாவது வாங்கி. ஆமாத்தே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களா, நல்லா கடையிலேருந்து வாங்கி நல்லா காப்பிலாம் குடிச்சிட்டு மாதிரி வீட்டுக்கு போங்க. லட்சுமி நீயும் நின்று பூ மாதிரியே நிற்காலா, எல்லாரும் இங்கே சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு போகலாம். ஏ ராணிக்கா, நான் வீட்டில் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன். இவைய வந்து வெளியே போயிருக்காவ, வந்ததோடி ஃபோன் போடிக்கே நீ வா அப்படின்னாவ. இருக்கட்டு லட்சுமி, நான் ஏதாவது வாங்கி. ஆமா என்ன சொன்னேன்ல, நீ இங்கேயே இரி, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போகலாம். இப்பதான் நம்ம நல்லா சொந்தக்கார ஆயிட்டோம்ல. ஆமா, எங்க அம்மைக்கு மூஞ்சில சிரிப்பை பாருங்களேன்.
ஜனனி வா.
ஆ சரிங்க, என்ன மாறேன். ராணி சித்தி, இது யாரு? ராம் ஜனனியா வந்திருக்கீங்க?
ஐயோ ஜனனி, அம்மா இங்கே தான் இருக்காங்க.
பாவம், அத்தை பேசின விஷயம் இவங்களுக்கு தெரியாது. ராம் வா மக்களே, இரி.
ஆ சரி தே.
என்ன சித்தி, திருவிழாக்கு வச்சுட்டு போறதுக்கு பூவெல்லாம் கட்டிட்டு இருக்கீங்களோ? ஆமா மக்களே, நாளைக்கு எல்லாரும் ஆளை கொஞ்சம் தலையில வைக்கணும்ல, அதான் கட்டிட்டு இருக்கேன். நீங்க ஏன் நின்றுட்டே இருக்கீங்க ஏன் சோஃபால? இப்போ இவன்கிட்ட பேசணுமா வேண்டாமா? அந்த பிள்ளை வேற பேசாண்டான்னு சொல்லியிருக்கா. சரி, நம்ம சைலண்டா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ராணி அக்கா, நான் வீட்டுக்கு போறேன். லட்சுமி இரு, லட்சுமி ராம் கிட்ட பேசு. ஏக்கா ஜனனி தான் சொல்லியிருக்கால, ஏதோ சர்ப்ரைஸா இது பண்ண போறாளாமா, சொல்ல போறாளாமா, அதனால நான் இப்ப பேசணுமா வேண்டாமா? அவ கிடக்கா லட்சுமி, உன் பையன்லாம் வந்திருக்கான், பேசாம எப்படி போக முடியும்? நீ பேச அவங்கிட்ட. இருக்கட்டுங்க, என் மருமக முத முத ஒரு விஷயம் கேட்டிருக்கா, நான் அதையே பண்ணுவேன். நான் பாட்டுக்கு கிளம்பிக்கேன். நாளைக்கெல்லாம் அவ வந்து பையன்கிட்ட சொல்லிடுவா. இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். என்ன லட்சுமி, நீயும் சின்னம்ல மாதிரி விளையாடிட்டு இருக்க? என் மருமகளுக்காண்டி தானே, இருக்கட்டும். அடேங்கப்பா, மருமக வந்ததோடு எங்களையெல்லாம் மறந்துடுவீங்க போல இருக்கே. உங்களையெல்லாம் மறப்பனா ராணியக்கா? சரி, நான் மெதுவாக கிளம்பிக்கேன், இல்லைன்னா உள்ள போய் இருக்கேன். வீட்டுக்கு போவாத லட்சுமி, ரூம்ல போய் ஏறி, பிள்ளைங்க எல்லாம் இருக்காவல்ல. ஆ சரிக்கா. அத்தை நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. இம்மா ஏமா நின்றுகிட்டே இருக்கீங்க? இருங்க இருங்க, நான் அந்த பூவெல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சுட்டு வரேன். ராணிக்கா நான் எடுத்து வைக்கேன். ஐயோ, நமக்கு வேற சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏம்மா நின்னுங்கம்மா, என்கிட்ட பேசுமா, இன்னும் கோவமா தான் இருக்கியோ? ஏம்மா எனக்கு வேலை கிடச்சிருக்குமா, நான் உன்கிட்ட சொல்லலாம், நம்ம வீட்டுக்கும் வரலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். நீ இங்கேயே இருக்க. ஏம்மா என்கிட்ட பேசுமா.
ஐயோ பாவம் கீட்டி, மருமகன் பாவம் டி, சொல்லி அவ அம்மா பேசிட்டாவே அப்படின்னு. ஏன் காலையில நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே என்ன போட்டு விளையாடிட்டு இருந்தீங்க, அதனால கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணட்டும், ஒன்றும் தப்பில்லை.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நாளைக்கு காலையில சொல்லிடுவேன். பாவம் அப்படி எப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்காவன்னு பாரு. ஆமா, எங்க அத்தைக்கிட்டையும் பிளானை சொல்லிட்டீங்களோ? பாவம் சிரிப்பு அடக்க முடியாம நின்றுட்டு இருக்காவ. ஆமா சொல்லியிருக்கு. மாதிரி எங்கனையாவது வச்சு பார்த்தா பேசிடுவாங்கல்ல, அதனால சொல்லிச்சு. இப்போ உங்க அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? என் மருமக மொத மொத ஒரு விஷயம் கேட்டிருக்கா, அது செய்யாம இருப்பனா அப்படின்ட்டு சிரிப்பு அடக்கிக்கிட்டே நின்றுட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, பார்த்தாலே சிரிப்பா வருது. கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே விளையாடிக்கிட்டு கிடக்க. ஐயோ பாவம்.
எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை. தயவு செஞ்சு இப்படி என் பின்னாடியே வராத. இப்படி பின்னாடியே வந்து பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் பாட்டுக்கே கிளம்பி போயிடுவேன்.
சரிம்மா. ஏம்மா எனக்கு வேலை கிடச்சிருக்குமா, அதையாவது உன்கிட்ட சொல்லலாமா?
ஒன்றும் தேவையில்லை.
ஏத்தே அம்மா இன்னும் கோவமா தான் இருக்காவளோ?
ஆமா மக்களே, கொஞ்சம் கோவமா தான் இருக்கா. ஆனால் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல பார்த்துக்க.
இருந்தாலும் எனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த நான் அம்மா கிட்ட சொன்னது சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சேன்.
மனசுக்குள்ள சந்தோஷம் இருக்கதான் செய்யறாமே, ஆனா வெளியே காட்டிக்காம இருக்கா. என்ன பிளான் அப்படி இல்ல? ஏ பாட்டி, என்ன பாட்டி உளறி வச்சுட்டீங்க?
இது பிளானா? என்ன பாட்டி புரியலையே.
இல்லையா, நீங்க அவளுக்கு தெரியாம பிளான் பண்ணி போய் கல்யாணம் பண்ணீங்களா, அதனால கொஞ்சம் கோவம் இருக்கதான் செய்யும், ஆனா சரியாயிடுவா.
ஓ அப்படி சொன்னீங்களோ?
ம் இந்த அம்மா கிட்ட எல்லாம் வச்சு ஒரு பிளானும் பண்ண முடியாது.
ஏங்க நீங்க இருங்க.
ஆமா ராம், நீ இரி, நான் போய் காஃபி ஏதாவது எடுத்து வரேன்.
ஆ சரி தே.
ஏம்மா வாமா.
ஜனனி அம்மா இப்படி கோவமா இருக்காவல, நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு வேலை கிடைச்சிட்டு இதெல்லாம் நினச்சி என்கிட்ட வந்து பேசுவாங்கன்னு நினச்சேன்.
ஏங்க நீங்க வருத்தப்படாதீங்க, வேணும்னா பாருங்க, சீக்கிரமே உங்க அம்மா உங்ககிட்ட பேசிடுவாங்க.
என்னம்மா தெரியல ஜனனி, நான் போனதுக்கப்புறம் நீ தனியாக இருப்பேன்னு நினச்சாதான் அவங்க உன்கிட்ட வந்து பேசுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதுவும் இல்லாமல் போச்சே.
சரிங்க, நீங்க சும்மா சும்மா அதையே பேசிட்டே இருக்காதீங்க.